Hi, so this is my தூங்கு மூஞ்சி ஃபேஸ். ஸோ இன்னைக்கு வந்து நான் ரொம்ப நாள் லாங் வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன். என்ன எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத காமிக்க போகிறேன். ஸோ லெவன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் நான் எந்திரிச்சேன். இப்போ எந்திரிக்கல, பத்து மணிக்கு எந்திரிச்சிட்டேன். ரொம்ப சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன்ல, எந்திரிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். So this is my breakfast. என்னன்னா கிர்னி பழ ஜூஸ். ஃபுல் டம்ளர் இருக்குது, தெரியுதா? ஸோ இப்போல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கம் லைட்டாக தான் எடுத்துக்கிறது. சாப்பாடு சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி ஜூஸு, அப்புறம் மோர், அந்த மாதிரி சாப்பிட்றது. ஸோ சாப்பிட்டுட்டு போய் குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு ஒரு வேலை இருக்குது. ஸோ என்ன மாதிரி யாரும் பிரேக்ஃபாஸ்ட்டில் சாப்பிட்டுட்டுலாம் போய் குளிக்காதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சதும் கொஞ்சம் ரொம்ப அனலாக இருக்க மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. அனலானா எப்படி ஹீட்டாக இருக்குது பாடி. ஸோ அதனால் கூல் பண்ணலான்னு கொஞ்சம் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு கிர்னி பழ ஜூஸ் வந்து உடம்பு குளிர்ச்சி. ஸோ அதனால் குளிர்ச்சியாக உடம்புல இறக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் மூஞ்செல்லாம் வீங்கின மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். சரி ஓகே, இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் அப்படியே எடுத்துகிட்டு இருக்கேன். தூங்கி எழுந்திரிச்சு என்னோடய கடமைக்கு நானே பாராட்டு சொல்லிக்கிறேன். சரி ஓகே, நான் பிரேக்ஃபாஸ்ட் குடிச்சிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்து நான் உங்களை பார்க்குறேன். Bye. No having my lunch. எவ்வளோ நிறையா தான் இருக்குது. It's okay, ரொம்ப பசி எடுக்குது. ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு நான் ஒரு வேலை பண்ண போகிறோம். சின்ன வேலை தான். It's okay. So ready ஆயாச்சு. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் வீட்டிலே. ஸோ அதனால தான் போகிற வழியில் எடுக்கிறேன். ஓகே பாய். நாங்கள் கிளம்பி போகிறோம். போகிற வழியில் சொல்கிறேன். பாய். ஸோ நம்ம வந்து நம்ம வேலையை முடிச்சாச்சு. என்ன வேலைன்னா பார்சல் தான் சென்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது. ஸோ அதனால தான் அப்படியே பிடிச்சி பேசுறேன். எப்படி தான் இப்படிலாம் பேசுகிறாங்களோ, எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. யாருன்னா பார்த்தா என்ன நினைப்பாங்க, பைத்தியம்னு நினைப்பாங்க. It's okay bye. இங்கே பாருங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம். நாங்கன்னு சொல்ல முடியாது, என் பையன் அவன் வந்து முழிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருக்கான். எனக்கு போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. சரி புதினா இருக்கே, சரி உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து உரிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இந்த கோலத்தை பாருங்க. அவனுக்கும் அது உரிக்கணும் விளையாடணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுன்னு விளையாடிட்டு இருக்கான். சுத்தம் தூங்கின மாதிரி தான். It's eleven forty five night eleven forty five.
ஆக்சுவலாக காலையில் எடுத்த வீடியோ வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியல. ஸோ சாரி. என்ன அதுக்குள்ளே வந்து அவசர அவசரமாக ட்ரெஸ் மாற்றிட்டேன். திரும்பி ட்ரெஸ் போட்டு வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது. அதுதான். இல்லைன்னா நான் நாளைக்கு நடக்கிறதெல்லாம் சேர்த்து வீடியோ போட்டுடுறேன். ஓகே ஓகே பாய். நீங்கள் நல்லா தூங்குங்க. நான் தான் இங்கே தூங்காமல் இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கேன் அவன் கூட. ஓகே பாய்.